நீங்கள் யாராச்சும் இந்த DMI Finance வந்து லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு நீங்கள் லோன் எடுத்திருப்பீங்க. ஆனால் உங்களால் இது பே லேட்டர் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து நீங்கள் ஃபுல் அமௌண்ட் வந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கோ பண்ணும்போது நம்ம இந்த ஒரு ஆப்பை நம்ம ஓப்பன் பண்ணியிருப்போம். ஸோ இதில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க இல்லையா, அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பின் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். செட் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் லோன் பே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பேனை கொடுக்கும்போது நமக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் வராது. ஜஸ்ட் லைக் பார்த்தீங்கன்னா இப்படி லோன் not available அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோன் எடுத்திருப்போம். பட் இந்த ஒரு ஆப்பில் அதை வந்து காட்டல. வேறு எப்படி நம்ம வந்து இந்த DMI Financeலேருந்து நாம் எடுத்த லோன் அமௌண்ட்டு எவ்வளோ EMI இன்னும் இருக்குது, நம்ம எவ்வளோ பே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படிங்கிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபினான்ஸ் சம்மந்தமாக லோன் ஆப் சம்மந்தமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த DMI Finance வந்து லோன் எடுத்திருப்போம். இல்லை நீங்கள் பர்சனல் லோன் எடுத்தாலும் சரி, இல்லை ஷாப்பிங் யூஸ் பண்ணி ஃப்ளிப்கார்ட்டில் வந்து EMI use பண்ணி நீங்கள் லோன் எடுத்தாலும் சரி, நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் எப்படி பே பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும். நம்ம ஏன்னா ஆப்பில் போய் செக் பண்ணால் நமக்கு சுத்தமாக வராது. இல்லை எல்லா விஷயமும் கொடுத்துருப்பாங்க, ஆனால் நம்ம வந்து பே பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே இருக்காது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட் வழி இருக்குது, அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய மொபைலில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரௌசரில் போயிட்டு நீங்கள் DMI Finance அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ சர்ச் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டே ஒரு இந்த வெப்சைட் வந்துடும். இந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு அப்ளை அப்படின்லாம் கேட்கும். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், லாகின் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆப்பை விட்டுட்டு டேரெக்டாக இதுக்குள்ளே தான் நீங்கள் வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு கேட்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கஸ்டமர் போர்ட்டல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும் லாகின்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக நீங்கள் இந்த DMI Financeல லோன் எடுக்கும் போது ஒரு நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்கல்ல, ஃபோன் நம்பரு, அந்த ஒரு ஃபோன் நம்பரை கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும். உங்களுக்கு ஒரு OTP வரும், அதை நீங்கள் என்டர் பண்ணால் தான் உங்களால் வந்து அடுத்த ஸ்டெப்பை போக முடியும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாஸ்வேர்டை யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நீங்கள் உங்களுடைய மெயில் ஐடி போய்ட்டு பாஸ்வேர்டு போட்டிங்க, இல்லை ஃபோன் நம்பர் போட்டு பாஸ்வேர்டு போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். பட் நான் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எனக்கு OTP வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். இப்போது இந்த இடத்துல நீங்கள் மொபைல் அப்படின்னு இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற அந்த DMI ஆப்பில் இருந்து, சாரி DMI Finance ஆப்பில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஃபோன் நம்பரை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. சென்ட் OTPன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு OTP வந்து போகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த DMI Financeல நான் எவ்வளோ லோன் எடுத்திருக்கேன், எப்போ எடுத்திருக்கேன், கரண்ட்டாக ஆக்டிவாக இருக்கா இல்லை அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் யூஸ் பண்ணி தான் நான் அந்த லோன் எடுத்திருக்கேன். அதாவது ஃப்ளிப்கார்ட்டில் EMI option மூலிமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் நமக்கு ஆக்டிவாக இருக்குது. இப்போ இங்கே நமக்கு வியூ அப்படின்னு இருக்கும், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ நமக்கு my account summary அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட் எவ்வளோ, என்னைக்கு நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் இதில் மென்ஷன் ஆயிருக்கும். இங்கே நமக்கு 3, அதாவது லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும், 3 லைன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ரீபேமெண்ட் சம்மரின்னு இருக்கும், இங்கே பேமெண்ட் சம்மரி அப்படிங்கிறது கொடுத்துருவோம். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஒழுங்கு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் நீங்கள் வந்து பே பண்ணியிருக்கணும், பே பண்ணியிருக்கீங்க, பே பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே மென்ஷன் ஆயிருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து எத்தனை நாளில் நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம், எவ்வளோ நம்ம பே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து பேமெண்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக ஷார்ப் 5ஆம் தேதி வந்து நீங்கள் பே பண்ணலாம். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு எப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்படி தான் நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை எவ்வளோ இருக்குது, நம்ம எவ்வளோ பே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் நம்மக்கிட்ட நம்ம my account சம்மரின்னு போடும் போதே நமக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ டெபிட் is enable அப்படின்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை லோன் எடுக்கும் போது உங்களுடைய ஜிபே, ஃபோன்பே, யூபிஐ ஆப்பில் இல்லை டெபிட் கார்டில் நீங்கள் வந்து ஆட்டோ பேமெண்ட் வந்து எனபிள் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நம்மளை வந்து ஆட்டோ பேமெண்ட் யூஸ் பண்ணுறதுனால ஸோ டேரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்து அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பேமெண்ட் சம்மரி போகும்போது நீங்கள் வந்து பே லேட்டராக வந்து நீங்கள் கூட அமௌண்ட் வந்து பே பண்ணிக்க முடியும். அதாவது உங்களுக்கு வந்து மொத்த அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் ஸோ நம்ம வந்து அந்த மொத்த அமௌண்ட்டையும் ஈஸியாக நம்ம வந்து ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு ஆப்ஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸை பொறுத்தவரையும் நீங்கள் ஆப்பில் பார்க்குறத விட வெப்சைட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டான அமௌண்ட்டு என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் then இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.